வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த மிக கடுமையான சரிவு மேற்கொண்டு தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 127 ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 2000 அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட வெள்ளியோட விலையானது ஒரு கிராம் 125ஆம், 10 கிராம் 1250ஆம், ஒரு கிலோ 1,25,000 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் கிராமுக்கு 88 ரூபாயும் சவரனுக்கு 704 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த 3 வேலை நாட்களில் 1528 ரூபாய் அப்படிங்கிற மிக பயங்கரமான சரிவோட ஒரு கிராம் 10,140ஆம், 8 கிராம் 81,120 ரூபாயாகும். 10 கிராமோட விலை 1,01,400 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் மீண்டும் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 80 ரூபாயும் சவரனுக்கு 640 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களில் 1400 ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு ஒரு கிராம் 9,295ஆம், 8 கிராம் 74,360 காணப்படுறதில்ல. 10 கிராம் 92,950 காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நமக்கு 74,000லேருந்து 70,000 இல்லை 69,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றதாக சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த அளவுக்கு கடுமையாக இந்த வாரத்தில் சரியுது. அதே போல் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.